அனைவருக்கும் வணக்கம். முன்னோர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய நாட்டு மாடு தான் வந்துச்சுங்க, வளர்த்திட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டு மாடு வளர்க்குறதுக்கே யோசிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? நாட்டு மாடு வளர்க்குறதுனால என்ன பயன்? வாங்க ஃபுல் வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். இதான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாட்டு மாடு ஏன் வளர்க்கணும்? ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் எருமை மட்டும்தான் வச்சுருந்தேங்க. எருமை, அதனோட கன்றுக்குட்டி. என்னோடய வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும், நான் இது ரெண்டு தான் வச்சுருந்தேன். எனக்கே மாடு அப்படின்னா ஒரு பயம் இருந்துச்சு. ஒரு சில காரணங்கள்னால வந்து பார்த்திங்கன்னா எருமை விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. கன்றுக்குட்டி மட்டுமே இருந்தது. பாலுக்கு ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. பால்காரன்ட்ட வாங்குகிற பால் வீட்டுக்கு பத்தவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்தளவுக்கு காசு போட்டு பால் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு மாடு வாங்கலான்னு முடிவு பண்ணினோம். ஹெச்எஃப் மாடு, சிந்து மாடு இதெல்லாம் வந்து யோசிக்கவே இல்லை. நாட்டு மாடு தான் வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் வாங்கணும். இது ரெண்டும் வாங்கவே கூடாதுன்னு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும்போதே எல்லாருமே எங்களை கேட்டாங்க, இது எதுக்கு நீங்கள் வாங்கி தேவையில்லாமல் கட்டி செலவு பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு பதிலாக ஒரு சிந்து மாடோ இல்லை ஒரு ஹெச்எஃப் மாடோ அந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா பால் காசுக்காகும், இதை வாங்கி ஏன் வேஸ்ட்டாக கட்டிகிட்ருக்கீங்க அப்படின்னாங்க. நானே ஒரு சில டைம் தப்பு தான் பண்ணிட்டோமோ, வேறு மாடு வாங்கியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு தாட்டு வர அளவுக்கெல்லாம் பக்கத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கிடையவே கிடையாதுங்க. நாட்டு மாட்டு பாலில் இருக்க சத்து வேறு எதுலேயுமே உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம வந்துட்டு எத்தனை மாடு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். சிந்து மாடு, ஹெச்எஃப், ஜெர்சி, எருமை எது வேணாலும் வச்சுக்கோங்க. ஒரு நாட்டு மாடு வீட்டு தேவைக்கு நம்மளோட செல்ஃப் யூஸுக்காக வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க. அதனோட பால் வந்து அவ்வளோ ஒரு ஹெல்தி. எங்களோட தம்பிக்கு, அதாவது என்னோடய பையனுக்கு பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். ஃபஸ்ட்டெல்லாம் ஏன் சளி பிடிக்குதுன்னே தெரியாது. மாதத்தில் ஒரு 4 நாள் தான் நல்லாயிருப்பான். மீதி நாள் ஃபுல்லாக மூக்கொழுகிக்கிட்டு சளி பிடிச்சிட்டே தான் இருக்கும். என்றைக்கு இந்த நாட்டு மாட்டு பால் நான் கொடுக்க ஆரம்பிச்சேனோ அன்னையிலேருந்தே இவனுக்கு பார்த்திங்க அப்படின்னா சளியோட தொல்லை வந்து சுத்தமாக கிடையவே கிடையாது. இந்த மாதிரி மழைக்காலம் ஏதாவது ஒரு சீசன் அந்த மாதிரினா பிடிக்கும். ஒரு 2-3 நாள் நார்மலாக எப்படி மற்ற குழந்தைங்களுக்கு இருக்குமோ அது போல் ஒரு 2-3 நாள் இருந்துட்டு அதுவே சரியாயிரும். அந்த மாதிரி வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சுங்க. பையன் நல்லா ஆக்டிவ் ஆகிட்டான். மற்றது வந்து நான் எருமை பால் கொடுத்ததுக்கு இந்த நாட்டு மாட்டு பால் மாறினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பையன் அவ்வளோ ஆக்டிவாக இருக்கான். எருமை பால் வந்து மத மதப்பு இருக்கும், மாட்டுப்பால் வந்து அந்தளவுக்கு ஆக்டிவ் கொடுக்கும் தான். ஆனால் நாட்டு மாட்டு பாலில் நான் வந்து நல்லா உணர்ந்தது அப்படின்னா அவனுக்கு சுத்தமாக சளி தொல்லையே இல்லை, நல்லா இருக்கான். அந்த பிரச்சனையே இல்லாத அளவுக்கு இந்த நாட்டு மாட்டு பால் வந்து மாற்றிருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்பவே ஹெல்தி. ஏன் இதை வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஒன்று வந்து கறக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம ஆள் வேணும். பால்காரங்க வந்து கறக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒரு லிட்டருக்காகலாம் என்னால் கறந்து தர முடியாது அப்படின்ட்டுருவாங்க. ஒன்று கறக்க தெரியணும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா பாலோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். நேரத்துக்கே பார்த்திங்கன்னா 2 to 3 litre அந்த மாதிரி தான் இருக்கும். 3ங்கிறது அதிகபட்சம் நல்ல ஒரு அளவுக்கு ரேட் போட்டு வாங்குகிற மாடு தான் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். மேக்ஸிமம் 1.5 to 2க்கு மேலே இருக்காது. பால் அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால தான் இதுக்கு இவ்வளோ ரேட் போட்டு வாங்கி அது ஏன் தேவையில்லாமல் வந்து செலவு பண்ணி பார்த்துக்கணும் அப்படிங்கிற சில காரணங்களால தான் இதை வாங்குறதுக்கு யார் யோசிக்கிறாங்க. என்னை பொறுத்த மட்டும் எத்தனை எருமை வச்சுருந்தாலும் வேறு எத்தனை மாடு வச்சுருந்தாலும் நம்மளோட வீட்டு தேவைக்கு ஒரு செல்ஃப் யூஸுக்கு ஒரு நாட்டு மாடு இருக்கிறது ரொம்பவே முக்கியம் தான் சொல்லுவேன். ரொம்ப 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 ஹெல்த்தியான பாலுங்க. குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே கை குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக யோசிக்காமல் பயப்படாமல் வாங்குங்க. ஆனால் வந்து இது என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இதுதான் பால் கறக்கிறது ஒன்று, பாலோட அளவு கம்மியாக இருக்கும் அது ஒன்று. இன்னொன்று, எல்லா மாடும் பாலுக்கு நிற்காது, உதைக்கும், கால் அணைஞ்சு தான் பீய்ச்சணும். அந்த 2 ரீசனுக்காக தான் வந்து நாட்டு மாட்டோட வாங்குகிற ஒரு அளவுகள் வந்து குறையுதோ தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. இதுக்கு தீவன செலவு நம்ம போடவே தேவையில்லைங்க. வெறும் தவிடு தண்ணி மட்டும் காட்டினீங்கனாலே போதும், கறக்கிற பால் கறந்துகிட்டே தான் இருக்கும். தீவனம் போடணும், அவ்வளோ பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்லாம் பண்ணவே தேவையில்லை. இதுவும் நார்மலாக வெயில் தாங்கும், மழை தாங்கும், எந்த மருத்துவ செலவும் கிடையாது. அதாவது சிந்து மாடு ஹெச்எஃப் மாடு பார்க்குற அளவுக்கு ரொம்ப கேர் எடுத்து பார்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு 10 மாடு வச்சுருக்கீங்க, இல்லை 4 மாடு வச்சுருக்கீங்க, 2 மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அதில் ஒரு மாடு கண்டிப்பாக நாட்டு மாடு வாங்கி வளர்த்துங்க. நம்மளோட நாட்டு மாட்டோட இனத்தை வந்து பெருக்கின மாதிரியும் இருக்கும், நம்மளோட தேவைக்கு நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்கும். என்னோட இது அதுதாங்க. இப்போ அந்த எருமை என்னோடய கன்றுக்குட்டி பார்த்திங்க அப்படின்னா அது ஊசி போட்டு சனியாயிடுச்சு. அந்த பால் நாளைக்கு சேல், அதாவது பால் கறந்துக்கிட்டால் கூட இதனோட பாலை வந்து நாங்கள் வீட்டு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நேரம் 1.25 போதும், அதுக்கு மேலே நம்ம தேவைப்படாது. 1.25 லிட்டரு தாராளமாக கிடைக்கும். கன்றுக்குட்டிக்கு போக 1.25 லிட்டரு நாங்கள் பீய்ச்சிட்ருக்கோம். இது வந்து கால் அணைய தேவையில்லை, எங்களுக்கு அந்த மாதிரி அமைஞ்சிச்சு. தேடி அலைஞ்சு பிடிச்சி நம்ம வாங்கணும் அப்படின்னா முட்டாத மாடாக கொஞ்சம் அந்த காலை அணையாமல் அந்த மாதிரி ஈஸியாக பீச்சிக்கிற மாதிரி வாங்கலாம். ஒரு சில மாடுகள் வந்து இது முட்டக்கூடிய மாடு, ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் அணையணும். ஸோ அதை பார்த்து வாங்கிக்கிங்க. நாட்டு மாட்டை கண்டிப்பாக வாங்கி வளர்த்துங்க.